இன்றைய புனிதர் டிசம்பர் இருபத்தி ஐந்து சிர்மியும் மறைசாட்சி அனஸ்தாசியா. பிறப்பு மூன்றாம் நூற்றாண்டு, ரோம், இத்தாலி. இறப்பு முன்னூற்றி நான்கு, சிர்மியம், குரோஷியா. பாதுகாவல் தலைவலி, மார்பு நோயிலிருந்து. இவர் ஒரு மதிப்புமிக்க கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தவர். இவர் இளம் வயதிலேயே திருமணம் செய்து விரைவில் தன் கணவரை இழந்தவர். கணவரின் இறப்பிற்கு பின் நரக வாழ்வை சந்தித்தார். பின்னர் இவர் மிகுந்த செல்வாக்குடையவராக இருந்ததால் பகைவர்கள் பெருகினர். இவர் அப்பகைவர்களால் சிறைப்பிடித்து செல்லப்பட்டார். சிறையிலும் மிகவும் கொடுமையாக நடத்தப்பட்டார். பலமுறை தீய ஆவியின் செயல்களுக்கு உட்படுத்தப்பட்டார். இவரை அரசன் தியோக்ளேஷியன் தன் பிடியில் வைத்து கிறிஸ்துவை பின்பற்றக்கூடாது என்று கட்டளையிட்டான். அதனை எதிர்த்து கிறிஸ்துவை மட்டுமே தன் வாழ்வு என்று உரக்க கூறி இடைவிடாமல் ஜெபித்து வந்தார். இதனால் சினம் கொண்ட அரசன் இவரை உயிருடன் கொல்ல ஆணையிட்டான். இதனால் அனஸ்தாசியாவை அரசு படை வீரர்கள் வெடிமருந்தை வைத்து அவரை சுற்றி வெடிக்க வைத்து அவரையும் கொன்றனர். ஜெபம். கருணையும் இரக்கமும் நிறைந்த எம் இறைவா, பணத்திற்காக கொடியவர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டு உம்மை பின்பற்றி கொண்டதற்காக உயிருடன் கொல்லப்பட்ட அனஸ்தாசியாவை நினைவுகூரும் இந்நாளில் அவரின் நாமத்தை தாங்கி நாம விழாவை கொண்டாடும் உள்ளங்களை ஆசீர்வதியும். நல்ல உடல் உள்ள ஆன்ம நலன்களை தந்து அபரிவிதமாக உம் ஆசீரை பொழிந்து என்றும் உம் சிறகுகளின் நிழலில் வைத்து காத்திடுமாறு இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.